ஒரு அழகான மேய்ச்சல் நிலத்தில் ஒரு ஆட்டுக்குட்டி தன் கூட்டத்தை விட்டு தனியாக இனிமையான புல்லை மேய்ந்து கொண்டிருந்தது. அது தன் பசியில் மூழ்கியிருந்ததால் ஒரு ஓநாய் தன் அருகில் வருவதை கவனிக்கவில்லை. ஓநாயைக் கண்டதும் ஆட்டுக்குட்டி பயத்தில் நடுங்கியது. ஐயோ ஓநாய், என்னைச் சாப்பிடாதே. என் வயிறு நிறைய புல் இருக்கிறது. கொஞ்சம் பொறுத்தால் என் இறைச்சி இன்னும் சுவையாக இருக்கும். நான் நடனமாடினால் என் வயிற்றில் இருக்கும் புல் சீக்கிரம் ஜீரணமாகிவிடும் என்று கெஞ்சியது. ஓநாயும் அதன் யோசனையை ஏற்று, சரி, நடனமாடு, பார்க்கலாம் என்றது. ஆட்டுக்குட்டி பயந்து நடுங்கியபடியே நடனமாடியது. அப்போது அதற்கு ஒரு புத்திசாலித்தனமான யோசனை தோன்றியது. நான் இன்னும் வேகமாக நடனமாட வேண்டுமென்றால் என் கழுத்தில் இருக்கும் மணியை எடுத்து வேகமாக அடியுங்கள். அந்தச் சத்தம் எனக்கு உற்சாகம் தரும் என்று ஓநாயிடம் சொன்னது. ஓநாயும் ஆர்வத்துடன் அந்த மணியை எடுத்து வேகமாக அடிக்கத் தொடங்கியது. மணிச்சத்தம் தூரத்திலிருந்த ஆட்டு இடையனுக்குக் கேட்டது. ஏதோ ஆபத்து என்று உணர்ந்த அவன் ஓடி வந்து ஓநாயை விரட்டி ஆட்டுக்குட்டியை காப்பாற்றினான். இந்த கதையிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய நீதி, புத்திசாலித்தனம் ஆபத்திலிருந்து நம்மை காப்பாற்றும். ஒரு இளைஞனுக்கு அதிகமாக கோபம் வந்து கொண்டே இருந்தது. ஒரு நாள் அவன் அப்பா அவனிடம் ஒரு சுத்தியலும் நிறைய ஆணிகளையும் கொடுத்தார். இனிமேல் கோபம் வரும்போதெல்லாம் வீட்டின் பின் இருக்கும் சுவரில் ஆணி அடிக்குமாறு கூறினார். முதல் நாள் பத்து ஆணி, மறுநாள் ஏழு, பின்பு ஐந்து, இரண்டு என படிப்படியாக ஆணி அடிக்க கோபம் குறைந்தது. ஒரு நாள் ஒரே ஒரு ஆணி அடித்தான். மொத்தமாக நாற்பத்து ஐந்து ஆணிகள் அடித்து உள்ளேன். இனி கோபம் வராது என அவன் அப்பாவிடம் கூறினான். இனிமேல் கோபம் வராத நாளில் ஒவ்வொரு ஆணியாக பிடுங்கிவிடு என்றார். நாற்பத்தைந்து நாளில் அடித்த ஆணிகள் பிடுங்கப்பட்டுவிட்டன என பெருமையுடன் அப்பாவை அழைத்து காட்டினான். உடனே அப்பா சொன்னார், ஆணிகளை பிடுங்கிவிட்டாய், சுவற்றில் உள்ள ஓட்டைகளை என்ன செய்வாய்? கோபம் இதுபோல பலரை காயப்படுத்திருக்கும் அல்லவா? அந்த இளைஞன் தன்னுடைய தவறை உணர்ந்து கொண்டான்.
ஒரு சிஷ்யனுக்கு எப்போதும் ஒரு கேள்வி மனதில் எழுந்தது. எந்த சூழ்நிலையிலும் எவ்வளவு அவமானம் வந்தாலும் எப்படித்தான் குருவின் முகத்தில் கோபம் தோன்றுவதில்லை? அதன் ரகசியம் என்ன என்று நேரடியாகக் கேட்டான். அதற்கு துறவி மெதுவாகச் சிரித்துக்கொண்டே விளக்கத் தொடங்கினார். ஒருமுறை ஏரியின் நடுவே ஒரு சிறிய படகில் அமர்ந்து தியானத்தில் ஆழ்ந்திருந்தபோது திடீரென என் படகை ஒரு வேறு படகு வந்து மோதியது. அந்த அதிர்வில் கண்களை திறந்தவுடன் யார் இப்படிச் செய்தார் என்று கோபம் வந்தது. ஆனால் பார்த்தபோது அதில் யாரும் இல்லை. அது வெறும் காலியான படகு. காற்றில் அசைந்து அசைந்து வந்து என் படகை தட்டியது மட்டுமே. அந்த நிமிடத்தில் எனக்குத் தெளிந்தது. என் கோபத்தை வெற்றுப் படகிடம் காட்டி என்ன பயன்? அப்போதிலிருந்து யாராவது என்னை கோபப்படுத்தினாலும் உடனே எனக்கு நினைவுக்கு வருவது, இவரும் வெற்றுப் படகுதான். அதை உணர்ந்தால் கோபத்துக்கும் துன்பத்துக்கும் இடமே இருக்காது. அந்தச் சொற்கள் சிஷ்யனின் உள்ளத்தில் ஆழமாகப் பதிந்தன.
மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான கதைகளை கேட்பதற்கு நம்ம விஎஸ்என் குட்டி ஸ்டோரிஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.